வணக்கம் அன்பு உள்ளங்களே, மனம் என்னும் மாமருந்து அப்படிங்கிற சீரீஸ்ல நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் கற்பனையும் உண்மையும். கற்பனை அப்படிங்கிறது என்னன்னா, ஏதோ இல்லாததை கற்பனை பண்றது, இல்லதுன்னா நடக்கவே முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்தை கற்பனை பண்றதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். ஆனா உண்மையிலேயே இந்த கற்பனைங்கிறது திரை போடப்பட்ட ஒரு உண்மையாக தான் நம்ம பயன்படுத்திருக்கிறோம். அதைத்தான் விசுவலைசேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அதாவது கற்பனையும் உண்மையும் வேறு வேறு அல்ல. கற்பனைங்கிறது ஒரு திரை போடப்பட்ட உண்மை அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, எடிசன் கிட்டத்தட்ட 36,000 முறை தோல்வி அடைந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பல்பை கண்டுபிடிச்சாராம். அந்த 36,000 தோல்விகளையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவரு அந்த வெற்றி அடைந்திருக்கிறார். அப்ப ஒவ்வொரு வாட்டியும் அடுத்த வாட்டி கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லி அவர் நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு, அந்த கற்பனை இருக்கிற அந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட சிந்தனையும் கற்பனையும் கொண்டவர்கள் தான் சாதனையாளர்களா மாறி இருக்காங்க. ஒரு நாளைக்கு தோராயமாக நம்ம மைண்ட்ல வரக்கூடிய எண்ணங்களோட எண்ணிக்கை 60,000 அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த 60,000 எண்ணங்களும் ஒரே மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்றது இல்லை. 60,000 எண்ணங்களும் 60,000 வகைகளாக இப்ப சிந்திய சிதறிய எண்ணங்களை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகளை அடைவது அப்படிங்கிறது நடக்க இயலாத ஒன்று. அப்போ எல்லாரும் ஆரியப்பட்டராவோ எல்லாரும் ஐன்ஸ்டீனாவோ மாற முடியாது. ஆனா ஒண்ணு பண்ணலாம், நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு அல்லது நம்மளோட நியாயமான ஆசைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட நம்ம ஒரு சாதனையாளரா இல்லைன்னா நம்மளுடைய கற்பனா சக்திக்கு பிரயோஜனமே இல்லை இல்லையா? சோ அதற்கு சிந்தனை சிதறாமல் ஒரு மனிதனாய் எதை கற்பனை செய்ய முடியுமோ அதை செய்து அதனை உண்மையாக்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு நமக்கு வெறி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம அடைய முடியும். அதைத்தான் நம்ம இந்த பதிவுல டிஸ்கஸ் பண்றோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு சின்ன இன்சிடென்ட். வின்சென்ட் வான்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஓவியர் தன்னோட 37 வயதுல அவர் சூசைட் பண்ணி இறந்துக்கிட்டாரு. அதுக்கு காரணமாக சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வறுமை. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் வரைந்த ஓவியங்களை ஏலம் விட்டப்ப கிட்டத்தட்ட $37 மில்லியன் அளவுக்கு அந்த ஓவியங்கள்லாம் விலை போனது. இது தெரியாமலே, அவரோட மதிப்பு தெரியாமலே அவர் இறந்து போயிருக்கிறார். அவர் வரைந்த காலத்துல அவரோட சக ஓவியர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கேட்பாங்களா, ஏன் இந்த மாதிரி வித்தியாசமா காம்பினேஷன்ல கலர் போடுற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மிகப்பெரிய ஏலத்துக்கு முக்கியமான காரணமே அவரோட மிகப்பெரிய கற்பனையும் ஆச்சரியமூட்டும் அந்த வண்ணங்களோட கலவையும் தான். அதுலயும் மிகவும் குறிப்பிடப்படும்படியா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, அவர் நட்சத்திரங்களை ஸ்பைரல் ஷேப்ல வரைஞ்சிருக்காரு. அந்த ஸ்பைரல் ஷேப் ஏன் வரைஞ்சிருக்க, அப்படியா இருக்கும் நட்சத்திரம் அப்படின்னு அவரோட சக ஓவியர்கள் கேட்கும்போது அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் கண்ணால பார்த்து வரையல, மனசால பார்த்து வரைஞ்சேன். எனக்கு அந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது அது ஸ்பைரல் வடிவத்துலதான் இருக்கு அப்படின்னு தோணுது அப்படின்னு சொன்னாராம். ஸோ அப்ப நம்மளுடைய கற்பனைகள் தான் நம்மளுடைய உண்மையான சக்தி ஓட்டம் பெறுவதற்கான முன்னோட்டமாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். இன்னொன்னு, ஒரு எக்ஸாம் எழுதுறோம், ஒரு 99% பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த 1% பாஸ் பண்ண மாட்டேன்னு உள்ளுக்குள்ள ஒரு நினைப்பு இருக்கு இல்லையா, அந்த 1% தான் அந்த 99% அடிச்சு தூக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கு. எப்பயுமே சொல்லுவாங்க இல்லையா, பாசிட்டிவோட நெகட்டிவ்க்கு அதிக வீரியமான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இந்த 1% கூட எடுத்துட்டோம்னா மீதி இருக்க 99% 100 மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இதை இன்னொரு முகமா சொல்லணும் அப்படின்னா, நம்ம காலம் காலமா எதிர்மறை சக்திகளாலும் எதிர்மறை ஆற்றல்களாலும் அதை பத்தியே பேசி அதை பத்தியே நினைச்சு நம்ம கிட்டத்தட்ட பழக்கப்பட்டுட்டோம் அதுக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். எதிர்மறையான கற்பனைகள் வந்து ஒரு ராட்சச உருவத்துல நம்ம கிட்ட இருக்கிறதுனால எதையுமே பாசிட்டிவா பார்த்து அதை அணுகக்கூடிய அந்த பழக்கத்தை நம்ம கம்ப்ளீட்டா விட்டுட்டோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இனிமே அதை வந்து ஆரோக்கியமான கற்பனைகளாகவும் அந்த ஆரோக்கியமான கற்பனைகள் உண்மையான நிலைமைக்கு கொண்டு வரதுக்கான சக்தியையும் உரமூட்டுவதற்கு நாம பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மை ஒரு அழகான விஷயத்த சொல்லிட்டு இந்த டாபிக்கை நம்ம முடிச்சுக்கலாம். ஒண்ணுங்க, கம்ப ராமாயணத்துல கம்பர் வந்து அந்த ராமனை பத்தி ஒரு கற்பனை செய்யறாரு. என்னன்னா, ராமனுடைய கதைகள் வந்து ஒரு மிகப்பெரிய கடல் மாதிரி இருக்கு. அதுவும் சாதாரண கடல் இல்ல, பாற்கடல் என்று சொல்லக்கூடிய பாலாலான ஒரு கடல் மாதிரி இருக்கு. ஆனா கம்பராகிய நான் வந்து அதை ஒரு பூனை மாதிரி நக்கி குடிக்கணும்னு ஆசைப்படுறேன், அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு அழகான கற்பனை பாருங்களேன் இது. அப்போ இந்த கற்பனை உண்மையிலே அவர் நினைச்சதுனாலதான் அவ்வளோ பெரிய ராமனோட கதையை கம்ப ராமாயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகச்சிறந்த காவியமாக அவர் படைத்திருக்கிறார். அந்த கற்பனை தான் அதை உண்மையாக்கியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடியது என்னன்னா, ஒரு மனிதன் எதை கற்பனை செய்ய முடியவில்லையோ அதை அடைய முடியாது. ஆனா ஒரு கற்பனை சரியான வகையில இருக்கிறதுக்கு நமக்கு முக்கியமான ஒரு கருவி தேவைப்படுதுங்க, அது கான்சென்ட்ரேஷன். அது அடுத்த வாரம் என்னவென்று பார்ப்போம். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள், கற்பனையோடு இருங்கள், அந்த கனவை சாத்தியப்படுத்துவதற்கு என்ன வேண்டுமோ அதற்கான உரமோடு இருங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். இணைந்திருங்கள் எங்களோடு.